ரொம்ப செல்லம் கொடுத்தனால தானே இப்படி அடம் பிடிக்கா. 2 நாளா வீட்டுல சும்மா இருந்துட்டு கடைசி நேரம் நீ இப்படி பண்றான்னு ஃபர்ஸ்டே குடுக்க சொன்னா என்ன?
எப்ப எனக்கு மறந்துட்டுன்னு சொன்னேன்ல, நான் என்ன பண்ணுவேன்?
மறக்கம் மறக்கும், சாப்பிட மறக்கா, தூங்க மறக்கா, ஒண்ணு மறக்காது. இது மட்டும் எப்படி உனக்கு மறக்குமா?
என்ன திட்டுங்கன்னு காலையில நீங்க ஒரு சைடு திட்டுறீ, அம்மா ஒரு சைடு திட்டுறாங்க, நான் என்ன பண்ணுவேன்?
நீ ஒண்ணும் பண்ணாண்டா. யூனிஃபார்ம் தைக்கணும்னு முதல்ல சொன்னா என்ன? இப்படி கடைசி நேரம் இன்னும் அரை மணி நேரத்துல நீ ஸ்கூலுக்கு போகணும். இப்பதான் தைக்க கொடுத்து வாங்கிட்டு வரேன் துணிய. ஒருவேளை அந்த அக்கா துணி தைக்கலன்னா என்ன பண்ணுவா?
அதெல்லாம் தச்சிருப்பாங்க. நான் நேத்து அந்த அக்காட்ட சொன்னேன் எனக்கு நாளைக்கு காலையில வேணும்னு.
நேத்து நைட்டு 12 மணிக்கு வீட்டை போய் தட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு காலையில உனக்கு வேணுமான்னு தச்சிருக்க மாட்டா பாப்புமா.
அப்படி சொல்லாதங்க.
ஆ அண்ணா வாங்க.
பிரியா துணி தச்சிட்டியாமா?
இல்லைண்ணா இன்னும் கொஞ்சம் இருக்கு. நான் நேற்று நைட் இருந்து தச்சிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு 10 நிமிஷத்தில் தந்துடுவேன்.
சரிம்மா, நாங்க இங்க நிக்கோம், நீ தை.
அண்ணா அந்த சோஃபாவில் உட்காருங்க போங்க. டிவி வேணா போட்டுக்கோங்க.
இருக்கட்டும்மா இருக்கட்டும்.
மௌலி துணி கொஞ்சம் சீக்கிரம் தைக்க தந்திருக்கலாம்ல, மறந்துட்டியோ?
ஆமாக்கா, புது யூனிஃபார்ம் மாத்திட்டாங்கன்னு எனக்கு நேத்து தான் தெரியும்.
நேற்று தான் தெரியுமா? ஆனால் எல்லாரும் 2 வாரத்துக்கு முன்னாடி தைக்க கொண்டு வந்தாங்க. உன் ஃப்ரெண்டு கவிதாலாம் 2 வாரத்துக்கு முன்னாடி தந்துட்டா. மெசேஜில் வந்துச்சுன்னு சொன்னா உனக்கு எதுவும் வரலையோ?
வந்து ஆனா நான் பார்க்கல.
ஐயா இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கலாமா? எனக்கு எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு வருவாங்க, நீ போடாமல் போனால் எப்படி?
டெய்லர் அக்கா நீங்க இன்னைக்கு தச்சு தந்துருவீங்களா?
ம் ஆமாம், எனக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் தச்சு தந்துடுவேனே.
ஆ. ஏன் முறைச்சிட்டே இருக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன்?
போனுக்கு என்ன நெட்டு போடணும்னு கேளு. வாட்ஸ்அப்ல உனக்கு என்ன தேவையில்லை, சும்மா வச்சுட்டு.
அப்படி சொல்லாதுங்கப்பா.
மௌலி தச்சு முடிச்சிட்டேன், போட்டு பார்த்துட்டு வா, சரியா இருக்கான்னு பார்ப்போம்.
எங்க போட்டு பார்க்கணும்?
அங்கே உள்ள ஒரு ரூம் இருக்கு, அதில் போட்டு பார்த்துட்டு வா.
தைக்கிறதுக்கு எவ்வளவு ரூபாமா?
500 ரூபாய்.
நல்லா இருக்கா?
கொஞ்சம் பெருசாக இருக்கோ மௌலி? களத்தி தான் நான் ஒரு அடி பிடிச்சு தரேன்.
பிரியா இருக்கட்டுமா, சாயங்காலம் கொண்டு வரேன். இப்போ இந்த ட்ரெஸ் போதும், அவளுக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டு.
ஐயோ அண்ணா, நான் ஒரு நிமிஷத்தில் பிடிச்சு தந்துடுவேன், இருங்க. மௌலி நீ களத்தி கொண்டு வா.
சுமதி அக்கா, உங்ககிட்ட லெமன் இருக்கா?
ஆ ஐஃபில் வாமா.
பிரியாக்கு இன்னைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுல்ல, லஞ்சுக்கு லெமன் ரைஸ் கிண்டலான்னு வச்சிருக்கேன். லெமன் எதுவும் இல்லக்கா, இருந்தா ஒரு லெமன் தாங்க.
நேத்து தான் அதை எடுத்து போஞ்சி போட்டேன் பாத்துக்க. லெமன் இல்லையே, நான் வேணா கடையில போய் வாங்கிட்டு வரட்டா?
இல்லக்கா இருக்கட்டும், நான் அப்போ டொமேட்டோ ரைஸ் ஏதாவது கிண்டி கொடுக்குறேன்.
Mouli ஸ்கூல் போயிட்டாலோ?
அவ எங்க ஸ்கூலுக்கு போவா, யூனிஃபார்மே இப்பதான் வாங்க போயிருக்கா.
அப்படியா? அப்ப இன்னைக்கு ஸ்கூல் போக மாட்டாளோ?
எப்படினாலும் இன்னைக்கு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சிருவேன். அவ அதுக்கு தான் ஐடியா போடியா. நேத்து 12 மணிக்கு இருந்துட்டு துணி தைக்கணும்னு சொல்றா.
என்னக்கா சொல்ல, இந்த காலத்துல பிள்ளைங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க போல, ஒரு பொறுப்பும் இல்ல.
ஆமா, நம்மனா எவ்வளவு பயந்து இருப்போம் பாத்தியா? இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் பயமே இல்ல போல.
ஆமா, எனக்கு நேராயிட்டே இருக்குக்கா. நான் டொமேட்டோ ரைஸ் என்பதான் செய்யணும். சரி, நான் அப்ப கிளம்புறேன், மதியம் பார்க்கலாம்.
சரிம்மா. எம்மா, அப்பா ஒரே திட்டிட்டே இருக்காங்கம்மா. வேற நீ பண்ண காரியத்துக்கு யாரும் உன்னை திட்டாம இருப்பா? நான் குளிக்கணும், சுடுதண்ணி போட்டுதாங்க. இந்த வெயிலு உனக்கு எதுக்கு சுடுதண்ணி? பச்சை தண்ணியில குளி.
சுமதி, அவளுக்கு அடி காணாதுன்னு நினைக்கும் பாத்துக்க.
இருக்கட்டுங்க விடுங்க. முத நாளா ஸ்கூலுக்கு போறா, அழுதுட்டே போனா நல்லா இருக்காது.
இந்த வருஷம் அவளை ஒழுங்கா பாத்துக்கணும் பாத்துக்க. அடுத்து 10th standard public exam வரப்போகுது.
ஆமாண்ணா, அடுத்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம். டைம்லாம் எவ்வளவு ஸ்பீடா போகுது. அம்மா என்னங்க தைக்கிறதுக்கு எவ்வளவு ரூபாய் வாங்கினா?
500 ரூபா தான். பிரியா இல்லைன்னா அந்த ஊர்ல வேற யாரும் இப்படி தச்சு தருவா?
அதுவும் சரிதான். இந்த பிள்ளைக்கு எங்க புரிய போகுது. இம்மா டவல் எடுத்து தாங்க. குளிக்க போகும்போது எல்லாம் எடுத்துட்டு போக தெரியாதா?
சுமதி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, பாத்து போங்க. ஏடி நில்லு, பேக் வேண்டாமா? என்ன என்னாச்சு உனக்கு? காலையில ஒரு மாதிரி இருக்கா, எல்லாம் மறந்து வச்சுட்டு போவியோ? சாப்பாடு உள்ள எடுத்து வச்சுட்டியா? ஆமா, முத நாளா ஸ்கூலுக்கு போறா, கொஞ்சம் சிரிச்சிட்டு போயா. காலையில நீங்களும் அப்பாவும் என்ன எவ்வளவு திட்டினே தெரியுமா? எல்லாம் உன் நல்லதுக்கு தானே. இனிமே அப்படி திட்டினா அடுத்த வாட்டி இருக்க மாட்டான்னு நினைப்புலதான் உன்னை அப்படி திட்டுறது. பாரா மௌலிய, பேக் புதுசு, யூனிஃபார்ம் புதுசு, எவ்வளவு அழகா இருக்கு. இது பேக் ரொம்ப அழகா இருக்கு, பத்திரமா வச்சுக்க. எம்மா இந்த பேக் யூனிஃபார்ம் கூட சேர்த்து என்ன ஒரு போட்டோ எடுங்களாம். இரு அம்மா போட்டோ எடுக்கேன், போன் எடுத்துட்டு வரேன். மௌலி போஸ் கொடு. சூப்பர், அழகா இருக்கு. எம்மா போட்டோ காமிங்களா? சாயங்காலம் வந்து பார்க்கலாம். உனக்கு இப்ப நேரம் ஆயிட்டல, 2 பெல் அடிச்சிட்டாங்க போ. ஐயோ 2 பெல் அடிச்சிட்டாங்களா? எம்மா நான் கிளம்புறேன், போயிட்டு வரேம்மா. அப்படி சொல்லு. எம்மா போயிட்டு வரேன். ம் சரிம்மா, ரோட கிராஸ் பண்ணும்போது பார்த்து போகணும்னு. ம் நான் தான் லேட்டுன்னு நினைச்சேன், ஆனா பார்த்தா யாரும் என்ன வரல. ஒருவேளை யாரும் வரமாட்டாங்களோ? போன யூனிஃபார்மோட இந்த யூனிஃபார்ம் தானே ரொம்ப அழகா இருக்கு. ஆமா, கியூட்டா இருக்கு. நீ பசங்க யூனிஃபார்ம் பாத்தியா? நான் இன்னும் பார்க்கவே இல்ல. நான் பார்த்தேன், இதே மாதிரி தான் இருக்கு. பாவாடையா? ஐயோ இல்ல, பாவாடை இல்ல, ஒரு ட்ரவுசர் மாதிரி. நீங்க ரெண்டு பேரும் தான் இருக்கீங்களோ, வேற யாரும் என்ன வரல? தெரியல, நாங்களே இப்பதான் வந்தோம். ஒருவேளை எல்லாரும் வேற கிளாஸ்க்கு போக சொல்லிருப்பாங்களோ தெரியல வாசுகி, நானும் இப்பதான் வந்தேன். லுத்துஃபியா, மௌலி என்ன வரலையோ? அவ முன்னாடியே கிளம்பிட்டேன்னு சொன்னா. தெரியல கவிதா. கவிதா, நீ நம்ம டீச்சர் யாரையும் பாத்தியா? நம்ம வேற எதுக்கு இங்க வெளியே நிக்கோம்? எனக்கு தெரிஞ்சு பசங்க யாரும் இல்லல்ல, எல்லாரையும் நம்ம புது கிளாஸ்க்கு போக சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கேன். நான் வரும்போது தான் சதீஷ், டேனியல், சரவணன் எல்லாரும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்படியா? அப்ப எல்லாரும் இனிமேதான் வருவாங்களா இருக்கும். இன்னைக்கு அசம்பிளி கிடையாதுல்ல, அதனால தான் எல்லாரும் லேட்டா வராங்க. நம்ம டீச்சர் வாட்ஸ்அப்ல யூனிஃபார்ம் பத்தி அனுப்புனாங்களோ? ஆமா, ஒரு கலர் ரெண்டு வாட்டி. என்னாச்சு மௌலி, நீ பார்க்கலையோ? ஆமா, நான் நேற்று நைட்டு 12 மணிக்கு பார்த்து அதுக்கப்புறம் டெய்லர் அக்காட்ட போய் கொடுத்துருக்கேன். எனக்கு ஒரே வீட்டுல திட்டு. எந்த அக்கா அவ்வளோ சீக்கிரமா தச்சு தந்துட்டாங்க? பெரிய டெய்லர் அக்கா. அம்மா, என்ன யாரும் வரலையோ? ஓ, கேர்ள்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்களா? வாசுகி அங்க பாரா, மௌலி நம்மள பார்த்துட்டே இருக்கா. ஆமா, எனக்கு இந்த ட்ரெஸ் அழகா இருக்குல்ல, அதான் அப்படி பார்த்துட்டே இருக்கா. கனி, நீ அவளை பார்க்காத, இங்கே பாரு. வாசுகி thanks Mouli, எப்படியும் இந்த ட்ரெஸ் அழகா இருக்குன்னு தானே சொல்ல போறா. ஐயோ ஐயோ, நான் வந்து கவினி வந்திருக்கானான்னு கேட்க தான் உன்னை கூப்பிட்டேன். கவினா? எனக்கு தெரியாது. எல்லாரும் இங்கே இருக்கீங்க, அங்க நம்ம ஹெச்எம் டீச்சர் ஏசிட்டு இருக்காங்க. லே கவின், எல்லா டீச்சரும் வந்துட்டாங்களோ? ஆமா சோடா போட்டி, நீ இங்கே இருந்தா உனக்கு எப்படி தெரியும்? உள்ள போய் பாரு. கவின். ஆ வாசுகி சொல்லு. நமக்கு எந்த 9th ஸ்டாண்டர்ட்ல எந்த கிளாஸ் டீச்சர் வராங்க தெரியுமா? எனக்கு தெரியல, நான் வேணா கேட்டு சொல்லட்டா? ஓகே கவின். வாசுகி ஜூலி மாதிரி கொண்டாடி பேசியா பத்தியா? ஓகே கவின் அப்படின்னு. ஆமா, நல்லாவே இல்ல. அக்கா எல்லாரும் வாங்க, டீச்சர் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. லே, நீ எந்த கிளாஸ்? ஆறா? ஆமா, நான் 6th standard. ஓ, அப்போ சசி வந்து 7th standard, correct. லே கவின், அப்பள விட்டு இந்த நமக்கு எந்த கிளாஸா? சோடா போட்டி எனக்கு தெரியாது. கவின் எந்த கிளாஸ் சொல்லிருக்காங்க தெரியுமா? ஆமா வாசுகி, நம்ம கிளாஸ்க்கு ஆப்போசிட் கிளாஸ். எதுக்குல நான் கேட்கும்போது சொல்ல மாட்டேக்கா? சோடா போட்டி, நீ என்ன அப்பள கிட்ட கூப்பிட்டா? அப்ப நீ மட்டும் என்ன அப்படி கூப்பிட்டியா? மௌலி அக்கா, நமக்கு இந்த யூனிஃபார்ம் ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா சசி, நான் இவ்வளவு நேரம் ஒன்ன தான் தேடிட்டு இருந்தேன். நீ இப்போ 7th standard தானே? ஆமா. சசி, குமாருக்கு என்ன ஆச்சு? எதுக்கு அழுதுட்டே இருக்கான்? அதுவா, என்னமா அவன் எல்கேஜி போக போறான்ல, எல்கேஜில புதுசா அவனுக்கு ஒரு சார் வர போறாங்களா, அதை நினைச்சு பயந்து அழுதுட்டு இருக்கான். லே அரக்கரண்டி, உனக்கு சாரா? ஐயோ பாவனி, நல்லா அடி வாங்க போறா. மௌலி, உனக்கும் சார் தான் தெரியுமா? அப்படியா? எங்களுக்கும் சாரா? ஆமா, இல்ல எழுதி போட்டுருக்காங்க கிளாஸ் சார் நேம்லாம். உங்களுக்கு குமரேசன் சார் வர போறாங்களாம். குமரேசன் சாரா? இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல்ல வேலை பார்க்கல? ஆமா, புது சார் வர போறாங்க வேற ஸ்கூல்ல இருந்து. அங்க பாருங்க, உங்க குமரேசன் சார் வராங்க.